ஹனுமனின் அர்ப்பணத்தின் கால் ஏறல் பக்தரின் ஆன்மீக சாதனையின் பிரதான பகுதியாகும். இந்த அதிசய நிகழ்வு அவரது அசாதாரண விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. ஹனுமான் ராவணாவின் நீரில் நிறைந்த அரங்கிற்கு கடந்து தனது பக்தி மற்றும் தூய்மையை சோதித்தார். ஆரம்பத்தில் ஹனுமானின் பிறப்பு மற்றும் அவரது தெய்வீக சக்திகள் பற்றி தெரிந்து கொள்வோம். ஹனுமான் கடலாய விரிவை ஏறி தனது பக்தியின் அடையாளத்தை உலகுக்கு காட்டினார். ஹனுமானின் அர்ப்பணத்தை கொண்டாடும் திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள் பல்வேறு கோவில்களில் நடைபெறுகின்றன. அவரது தெய்வீக அறநூல்கள் மற்றும் நூல்கள் மூலம் ஹனுமான் நமது வாழ்விற்கு பல பாடங்களை வழங்குகிறார். ஹனுமான் திரும்பும்போது அவரது பாதையில் ஆன்மீக சக்திகள் மலர்ந்து வரும் காட்சிகள் உலகிற்கு ஒன்று பிரகாசிக்கின்றன. ஹனுமானின் அர்ப்பணத்தின் மூலம் நம் உள்ளங்கள் அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் பெறுகின்றன. ஹனுமன் தனது கடல் சந்ததி மூலம் பக்தரின் இதயத்தில் புதிய ஒளி கொண்டு வந்து அவர்களை வழிநடத்துகிறார். ஹனுமனின் அர்ப்பணத்தின் பயணம் நமக்கு உண்மையான பக்தி மற்றும் தியாகத்தின் பாதையை காட்டுகிறது. அவரின் வாழ்த்து நமக்கு ஆசீர்வாதமாகும்.